Hello friends, Nee Naan Kaadhal அடுத்த ஒரு எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எமோஷனலாக, ரொமான்ஸாக, க்யூட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ராகவுக்கிட்ட ஆகாஷ் பேசுனதுக்கப்புறம் நம்ம ராகவ் வந்து ரொம்பவுமே மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கான எபிசோடில் கம்பெனியில் என்னென்னமோ நடக்குங்கிற மாதிரி மென்டல் குரூப் நினச்சாங்க. இருந்தாலும் அபி வந்து எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லி எல்லாத்தையும் அப்படியே சந்தோஷமாக மாற்றிட்டாங்க. ராகவ் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு தான் ராகவுக்கு thanks சொன்னார். ஆனால் மென்டல் குரூப் வழக்கம் போல் பார்த்தோம்னா வைத்தெறிஞ்சு போயிட்டாங்க. இப்போ தான் பார்த்தோம்னா ஹாப்பி நியூ இயர் சொல்கிறது நான் தான் முதல்ல சொல்லுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே மென்டல் தரமாக பேசினாங்க. ஆனால் சுந்தரி ஒரு பக்கத்து அங்கே முரளிக்கிட்ட இருந்து தள்ளி தூரமாக போயிட்டாங்க. எப்படி பார்த்தாலும் சீக்கிரமாகவே இந்த உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா இப்போ அபியோட ரூம்குள்ளார அந்த கபோர்டில் தான் பார்த்தா அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் கிடக்கு. அதே போல் பார்த்தோம்னா ஏன்னா தர்மா அண்ணன் அங்கே தானே வச்சிருந்தாரு. ஆஃபீஸில் பார்த்தோம் அப்படின்னா செந்தில் அண்ணன் கண்டிப்பாக அந்த கிஃப்ட் பாக்ஸ் எடுத்து கொடுத்துட்டாங்கனாலும் அதுவுமே ஒரு சூப்பரான மூமெண்ட்டு. இதுக்கடையில் பார்த்தோம்னா நம்ம ராகவ் செமையாக சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கட்டும் பார்த்தா மனுஷன் வந்து அபி மேலே கோபமாக இருக்க மாதிரி ரியாக்ட் பண்ணுறாரு. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா அப்படியே பாச மலையில் நம்மளையும் சேர்த்து நனைய வைக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ அபியை வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தோம்னா அபிக்கு பிடிச்ச சூப்பரான ஒரு கிஃப்ட்டையும் கொடுக்குறாரு. அதோட பார்த்தா ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சர்ப்ரைஸ் பண்ணுறாரு பாருங்கள். குழந்தைங்க கையிலலாம் பூ கொடுத்து கொண்டு வந்து கொடுக்க சொல்கிறாங்க அபிக்கிட்ட. அபிக்கிட்ட எல்லாரும் கொண்டு வந்து ஹாப்பி நியூ இயர்னு கொடுக்கும்போது அபி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு ரொம்ப எமோஷனல் ஆகி அப்படியே கண் கலங்கி தான் ராகவ் பார்க்குறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த மூமெண்ட்லாம் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் அடுத்தடுத்து நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கெட்டு யோசிச்சாலும், இன்னொரு பக்கெட்டு மென்டல் முரளி என்ன மென்டல் தனமாக செஞ்சு அடுத்தடுத்து பிரச்சனைகளை கொண்டு வர போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா தெலுங்கு வருஷனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தா கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ரொம்பவுமே ஒரு சைக்கோ மூவி மாதிரி தான் அப்படி அந்த ஒரு கான்செப்டில் தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க. ஏன்னா இந்த கதையோட ஸ்டோரியே அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அதனால் அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற அந்த மூமெண்ட்லாம் வந்துருச்சுன்னா ரொம்பவுமே மோசமான ஒரு சைக்கோ மூவி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் ஆகாஷ் இனிமேல் விட்டு கொடுக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆகாஷ் வேறு இடையில பைக் ரேஸ் அப்படின்னு இருந்திருக்காரு. அதே போல் பார்த்தோம்னா அணுக்கு வந்து அதாவது பழசெல்லாம் மறக்கிற மாதிரி அப்படிலாம் ஒரு பிளான் கொண்டு வந்திருக்காங்கனால ஸ்டோரி இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எப்படி சுவாரஸ்யமாக அடுத்த வருஷத்தில் கொண்டு போகிறாங்க அப்படின்னு. உங்கள் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். நான் காலையிலேயே சொல்லணும்னு நினச்சேன், ஏதாவது ப்ரொமோ வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன், எதுவும் வரல. ஆக மொத்தத்தில் நாளைக்கு எபிசோடு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதும் எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிக்க முடியல. ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு நான் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.